வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. பழிவாங்கும் செயற்பாட்டுக்கு அனுரவின் அரசாங்கம் முன்னுரிமை வழங்குகிறது. சந்திரிகா விசனம், விசாரணைக்குட்படாத ஒரே ஒருவர் தான் எனவும் பெருமிதம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நல்லாட்சியை முன்னெடுப்பதை விடவும் பழிவாங்கும் செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் முன்னுரிமை வழங்கி வருகிறது என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க விசனம் வெளியிட்டிருக்கின்றார். கொழும்பில் பிரத்யேகமாக இல்லம் ஒன்றை பெற்றுள்ள நிலையில் அதன் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. அதே நேரம் நான் மருத்துவ சிகிச்சைகளையும் பெற வேண்டிய நிலையில் உள்ளேன். ஆகவே தற்போதைய அரச இல்லத்தில் தங்குவதற்கு 2 மாத கால அவகாசம் தனக்கு தேவை என்பதாக கோரியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்கும் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டமை உட்பட சமகால நிலைமைகள் சம்பந்தமாக ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த விடயங்களை கூறியிருக்கிறார். 1994ஆம் ஆண்டு முதல் 2005ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்த எனக்கு டொரின்டனில் அரச இல்லம் வழங்கப்பட்டது. நான் இந்த இல்லத்துக்கு வரும்போது ஒரு புல் கூட இருக்கவில்லை, நிலம் கூட நடக்க முடியாத அளவில் தான் இருந்தது. அப்பணிகளை முன்னெடுப்பதற்காக நிதியை அப்போதைய ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிய போது அவர் அதனை வழங்குவதற்கு மறுத்துவிட்டார்கள். அதன் பின்னர் நான் எனது சொந்த நிதியில் இருந்து 14 மில்லியன் ரூபாய் செலவழித்தே புனரமைப்பு பணிகளை முன்னெடுத்தேன். தற்போது சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனினும் நான் விழுந்தமையினால் இடுப்பு பகுதியில் முறிவு ஏற்பட்டிருக்கிறதுக்கான சிகிச்சை பெற்று வருகிறேன். தினமும் உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த இல்லத்தில் ஆயுட்காலம் வரையில் தங்கியிருப்பதற்கான அனுமதியை கோரி ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கத்துக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தேன். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனது ரோஸ்மீட் பிளேஸ் வீட்டை விற்ற பிறகு கொழும்பில் தனக்கு வீடு இல்லை. கொழும்பில் உள்ள ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கும் முயற்சிகளை நான் முன்னெடுத்த போது ஜேபி சார்ந்த ஊடக மிரட்டல்களால் அவை தடைப்பட்டன. குறிப்பாக வீட்டின் உரிமையாளர்களோடு உரையாடி அவற்றை பெறுவதற்கான பரிவர்த்தனைகளை முன்னெடுக்க முயன்ற போது அச்செயற்பாடுகளை தடுப்பதற்காக பல்வேறு சாட்டுகள் கூறப்பட்டன. அதற்காக காரணத்தினை ஆராய்ந்த போது அவர்கள் ஜேபி சேர்ந்த தங்கள் அன்பான ஊடகவியலாளர்கள் நியமித்து என்னை பற்றி அவதூறு பேசியதாக கேள்விப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி கூறியிருக்கிற நிலையில் கொழும்பில் பிரத்யேகமாக தங்குவதற்கான சிறிய இல்லம் ஒன்றை தற்போது பெற்றுக் கொண்டிருக்கிறேன். அங்கு புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கு 2 மாதங்கள் தேவைப்படுவதால் அதுவரையில் அரச இல்லத்திலேயே தங்குவதற்கு அனுமதி கோரியிருக்கிறேன். பல நாடுகள் இதைவிட பல சலுகைகள் உள்ளன. இந்தியாவில் கூட சிறந்த சலுகைகள் உள்ளன. ஆனால் அரசாங்கம் அது பற்றி கவனம் செலுத்தவில்லை என்பதாக அவர் கூறுகிறார். எனது மகன் லண்டனில் இருந்து நாடு திரும்பியதோடு சிறிது காலம் ஒத்துழைப்புகளை வழங்கியிருந்தார். அதே நேரம் ஓய்வு பெற்ற 5 ஜனாதிபதிகளில் தற்போதைய அரசாங்கத்தால் விசாரணைக்குட்படுத்தப்படாத ஒரே ஒருவர் நான் தான். நான் எந்த தவறும் செய்யவில்லை என்பது வெளிப்படையாகிறது என்பதாக அவர் கூறுகிறார். அப்படி என்றால் மற்றவர்கள் தவறு செய்திருக்கிறார் என்பது விடயத்தை முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். மேலும் அரசாங்கம் நல்லாட்சியை நிலைநாட்ட முன்னெடுப்பதிலும் பார்க்க ஆட்சியை விட பழிவாங்கும் செயல்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறது என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அவர்களுடைய சொந்த அரசாங்கத்தில் உள்ள எவ்வாறு தடுப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை என்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காலம். எனவே பல நாடுகளில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்கள், சலுகைகள் தொடர்பான விடயங்களை பற்றி இவர் கூறியிருந்தார். எமது நாட்டில் அது மிகவும் அதிகமாக இருக்கிறது. நாட்டின் மக்களுடைய வாழ்வாதாரம், அவருடைய வாழ்க்கை நிலை, அவர்கள் அனுபவிக்கின்ற துன்பங்கள், பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகளுக்கு மத்தியில் இப்போது முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்படுகின்ற செலவீனங்கள் அதிகம் என்ற விடயம்தான் இப்போது அரசாங்கத்தினால் சுட்டிக்காட்டப்பட்ட விவகாரமாக இருக்கிறது. எனவே அதிலும் ஒவ்வொரு காலப்பகுதியிலும் சிறப்புரிமைகள் என்ற பெயரில் சலுகைகள் அதிகரித்துக் கொண்டே வந்த காரணத்தினால் அரசாங்கத்தினுடைய செலவின அளவு அதில் கூடிக்கொண்டு செல்கிறது. எனவே அதனை குறைத்துக் கொள்வதற்கான விடயங்கள் குறித்துதான் நாங்கள் கவனம் எடுத்திருப்பதாக அரசாங்கம் கூறுகிறது. அதே போல் இன்னும் ஒரு தரப்பு இருக்கிறது. யாருக்காவது வாழ்வதற்கான பிரச்சனை அல்லது வாழ்வாதார பிரச்சனை இருக்குமாயின் அவர்கள் அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கை கடிதம் முன்வைத்தால் அது தொடர்பான விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்படுவதாகவும் அரசாங்க தரப்பு தெரிவித்த விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவ்வாறு இருக்கதான் முன்னாள் ஜனாதிபதி இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார்.